என் பெயர் இளவரசி அமீரா. எனக்கு முப்பத்தி இரண்டு வயதாகிறது. செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று நான் மரணமடைந்திருக்க வேண்டும். சவுதி அரேபியாவில் பைபிள் வாசித்ததற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டேன். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கைக்கு வேறு ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். இது என் ஆச்சரியமான விடுதலைக்கான சாட்சி. நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு சவுதி அரச குடும்பத்தில் பிறந்தேன். என் அரண்மனை ஐம்பது ஏக்கரில் விரிந்திருந்தது. இத்தாலிய பளிங்குத் தளங்கள், தங்கத்தட்டுகள், பணிப்பெண்கள் என் ஒவ்வொரு தேவைக்கும் பணிவிடை செய்தார்கள். ஆனால் ஒன்றைச் சொல்கிறேன், தங்கக் கூண்டுகள் இன்னமும் கூண்டுகளே. உலகமே வாங்க விரும்பிய அனைத்தும் என்னிடம் இருந்தது. ஆனால் என் ஆன்மா வெறுமையாக இருந்தது. ஒவ்வொரு இரவும் என் ஆடம்பர அறையின் கூரையை பார்த்து, வாழ்க்கை இவ்வளவுதானா என்று ஏங்கினேன். உள்ளே இருந்த வெற்றிடம் ஆண்டுக்கு ஆண்டு பெரிதானது. நான் பல மணி நேரம் குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் செய்தேன். ஐந்து நேர தொழுகைகளையும் துல்லியமாகச் செய்தேன். என் உடல் சடங்குகளை பின்பற்றியது. ஆனால் உள்ளத்தில் ஒன்றுமே இல்லை. என் தேசம் பெண்களை மதிக்கவில்லை. என் கேள்விகளுக்கு அங்கே இடமில்லை. என் வாழ்க்கை துணை கூட ஒரு வியாபார பரிமாற்றம் போல தீர்மானிக்கப்பட்டது. சுற்றிலும் மனிதர்கள் இருந்த போதும் நான் தனிமையில் மூழ்கியிருந்தேன். மார்ச் இரண்டாயிரத்து பதினெட்டு லண்டனில் உள்ள ஒரு ஹோட்டலில் என் சுதந்திரத்தின் முதல் இரவில் இரவு மேசை பெட்டியில் அந்த சிறிய கருப்பு புத்தகத்தை கண்டேன். அது பரிசுத்த வேதாகமம். சவுதியில் இது ஒரு மரண தண்டனைக்குரிய குற்றம். என் இதயம் பயத்தில் துடித்தது. ஆனால் என் இதயம் அதை நோக்கி ஈர்க்கப்பட்டது. அந்த பக்கங்கள் சட்டென்று திறந்தபோது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்ற வார்த்தைகள் மின்னலைப் போல என் இதயத்தை பிளந்தன. அதுவரை எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட நபரைப் போல அல்லாமல் இந்த இயேசு அன்பு நிறைந்தவராக, இரக்கமுள்ளவராக, புறக்கணிக்கப்பட்டவர்களை மதிப்பவராக இருந்தார். அதிலும் குறிப்பாக, தேவன் உலகத்தை இவ்வளவாய் நேசித்தார், தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை பெறும் பொருட்டு அவரை தந்தார் என்ற வார்த்தை என் ஆத்துமாவிற்குள் பாய்ந்தது. இது சடங்கு பற்றி பேசவில்லை, நிபந்தனையற்ற அன்பை பற்றி பேசியது. உடனடியாக நான் அந்த புத்தகத்தை மறைத்து சவுதி அரேபியாவுக்கு கடத்திச் சென்று ஒரு பழைய இஸ்லாமிய புத்தகத்தின் உள்ளே மறைத்து வைத்தேன். இரவுகளில் என் அறையில் அதை ஒளித்து வைத்து வாசித்தேன். இயேசுவின் ஈடு இணையற்ற அன்பில் மகிழ்ந்தேன். ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒரே ஒரு நொடியில் என் உலகம் குலைந்தது. என் உறவினர் பாத்திமா நான் மறைத்து வைத்திருந்த வேதத்தை கண்டுவிட்டார். அவர் முகத்தில் இருந்த பயமும் அருவருப்பும் இன்னும் என் கண்களை விட்டு நீங்கவில்லை. நான் ஒரு பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் கிறிஸ்துவால் மாற்றப்பட்ட என் இதயம் உண்மையை மறுக்க மறுத்தது. பாத்திமா, இது பைபிள், இதுதான் தேவனுடைய அன்பை பற்றி எனக்கு தெரிவுபடுத்தியது என்று அமைதியாகச் சொன்னேன். இரண்டு மணி நேரத்திற்குள் என் தந்தை வெறிபிடித்த கோபத்துடன் என் அறையில் நுழைந்தார். இந்த புத்தகத்தை எரித்துவிடு, நீ தற்காலிகமாக பிசாசின் ஆவிகளால் பிடிபட்டதாகச் சொல்லி இந்த அவமானத்திலிருந்து குடும்பத்தை காப்பாற்றலாம் என்று கட்டளையிட்டார்.
நான் படுக்கையில் இருந்த பைபிளை பார்த்தேன். அந்த ஒவ்வொரு வார்த்தையும், இயேசுவுக்கு நான் இரவில் சொன்ன ஒவ்வொரு ஜெபமும் நினைவுக்கு வந்தது. நான் சத்தியத்தை மறுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து என் கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிறார் என்று அறிவித்தேன். என் மாமா என் கன்னத்தில் அறைந்ததில் நான் கீழே விழுந்தேன். என் தாயார் என்னை பார்க்காமல் திரும்பிச் சென்றார். என் பெற்றோர் என்னை கைவிட்டனர். சூரிய அஸ்தமனத்திற்கு முன் மத காவல்துறையினரால் என் அரச ஆடைகள் அகற்றப்பட்டு சிறை சீருடை அணிவிக்கப்பட்டது. இளவரசி அமிரா என்ற பதவி பறிபோனது. நான் இப்போது விசுவாச துரோகியாக மரணத்தை எதிர்நோக்கிய கைதி எண் நான்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து எட்டு என்ற எண் கொடுக்கப்பட்டது. மூன்று வாரங்களுக்குப் பிறகு நான் சங்கிலியிடப்பட்டு இஸ்லாமிய நீதிமன்றத்தின் முன் நின்றேன். நீதிபதி இறுதியாக கேட்டார், உன் விசுவாசத்தை மறுத்து இஸ்லாமிய உண்மை மார்க்கத்திற்கு திரும்பி விடுவாயா? இதுவே உனக்கு கடைசி வாய்ப்பு. அந்த அமைதியில் என் தாயின் விம்மும் சத்தம் கேட்டது. என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள, என் அரச குடும்பப் பதவியை திரும்பப் பெற ஒரே ஒரு வார்த்தை போதும். என் இதயத்திற்குள் பார்த்தேன். என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்த இயேசுவை நான் மறுதலிக்க முடியுமா? முடியாது. என் குரல் தெளிவாகவும் உறுதியாகவும் ஒலித்தது. நான் ஒருபோதும் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன். அவர் என் ஆண்டவர் மற்றும் இரட்சகர். பொய்யானவளாக வாழ்வதை விட கிறிஸ்தவளாக மரிப்பதையே நான் விரும்புகிறேன். இடிவிழுந்தது போல தீர்ப்பு வந்தது. செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று தலை துண்டிக்கப்பட்டு மரண தண்டனை. அன்றிரவு செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது என் படுக்கையில் படுத்திருந்தேன். அதிகாலை பன்னிரண்டு மணிக்குப் பிறகு நான் மரணத்தை சந்திக்க வேண்டும். நான் விழித்திருந்து ஜெபித்தேன். என் பயம், என் ஏக்கம், என் நன்றியுணர்வு அனைத்தையும் இயேசுவிடம் ஊற்றினேன். இயேசுவே, நீர் உண்மையானால், நீர் என்னை நேசிக்கிறீர் என்றால் நான் உமக்காக மரிக்கப் போகிறேன் என்பதை எனக்கு காட்டுங்கள். நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை எனக்கு உணர்த்தும் என்று கேட்டேன். சரியாக அதிகாலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு அனைத்தும் மாறியது. என் இருண்ட சிறை அறைக்குள் மத்தியான சூரியனை விட பிரகாசமான, இதமான, அன்பான வெளிச்சம் நிரம்பியது. அப்போது நான் அவரைக் கண்டேன். இயேசு பிரகாசமான வெள்ளை அங்கியில் என் முன் நின்றிருந்தார். அவர் முகம் கனிவும் அன்பும் கொண்டிருந்தது. அவர் என் தாய்மொழியான அரபியில் பேசினார். அவர் குரல் மென்மையான இடி போல என் முழு இருதயத்திலும் எதிரொலித்தது. என் மகளே, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உனது பாடுகள் வீண் போகவில்லை. உன் விடுதலை சமீபமாயிற்று. உன் சாட்சியின் மூலம் அநேகர் என் அன்பை அறிவார்கள். என் தலையில் அவர் கை வைத்தார். என் இதயம் திரவத் தங்கம் போல சமாதானத்தால் நிரம்பியது. தரிசனம் சில நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. ஆனால் அவர் சென்றவுடன் பயம் போய் அசைக்க முடியாத விசுவாசம் மட்டுமே இருந்தது. ஒரு மணி நேரத்திற்குள் அசாத்தியம் நடக்க ஆரம்பித்தது. என் சிறைக்கதவு சத்தம் இல்லாமல் திறந்தது. நான் வெளியே வந்தேன். அனைத்து பாதுகாப்பு கேமராக்களும் இருண்டு போயிருந்தன. நான் நடந்து சென்றபோது எல்லா காவலர்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். கடவுள் எனக்கு வழிகாட்டினார். பூட்டப்பட்ட கதவுகள் என் அருகில் திறந்தன. நான் பிரதான வாயிலை அடைந்தேன். அது சத்தமில்லாமல், எந்த அலாரமும் இல்லாமல் திறந்தது. நான் ரியாத் நகரின் விடியற்காலை காற்றில் காலடி எடுத்து வைத்தேன். மரண தண்டனைக்குச் சில மணி நேரமே இருந்த நான் இப்போது சுதந்திர பெண்மணி.
கடவுள் எனக்காக வழிகளை ஆயத்தம் செய்திருந்தார். பாதுகாப்பு அமைப்பில் தண்டனை பெற்ற கைதிக்குச் சொந்தமானது என்று சிவப்புக் கொடியிடப்பட வேண்டிய எனது அரச பாஸ்போர்ட் கூட ஒவ்வொரு சோதனைச் சாவடியிலும் மிகச் சாதாரணமாக ஸ்கேன் செய்யப்பட்டது. எந்த சிக்கலும் இல்லை. நான் விமான நிலையத்திற்குச் சென்றேன். என் பாஸ்போர்ட் எந்த தடையுமின்றி அனுமதிக்கப்பட்டது. நான் கேஎல் விமானத்தில் ஏறி ஆம்ஸ்டர்டாம் நோக்கி பறந்தேன். நான் அழுதேன். ஆனால் அது பயத்தினால் அல்ல, அது அளவிட முடியாத நன்றியுணர்வால். இயேசு தம் வாக்குறுதியை காப்பாற்றினார். பன்னிரண்டு மணி நேரம் கழித்து ஆம்ஸ்டர்டாமில் தரையிறங்கிய போது அந்நிய மண்ணில் முழங்காலிட்டு உயிருடன் இருப்பதற்கு கண்ணீரோடு நன்றி சொன்னேன். மூன்று மாதங்களுக்குப் பிறகு நான் ஒரு ஞானஸ்நான தொட்டிக்குள் நின்றேன். பாஸ்டர் என் கையை பிடித்துக்கொண்டு, இளவரசி அமிரா, இயேசு கிறிஸ்துவை உங்கள் கர்த்தரும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டார். என் குரல் தெளிவாக ஒலித்தது. ஆம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் தண்ணீரிலிருந்து சிரிப்போடும் ஆனந்த கண்ணீரோடும் எழும்பிய போது பயத்திலும் வெறுமையிலும் வாழ்ந்த இளவரசி அமிரா இறந்து போனாள். நான் ராஜாதி ராஜாவின் குமாரத்தியாக புதிதாய் பிறந்தேன். என் குடும்பம் என்னை ஒதுக்கியது. என் சகோதர சகோதரிகள் என் பெயரை பேசவும் தடை விதிக்கப்பட்டது. என் பெற்றோர் எனக்கு ஒரு சவ அடக்கச் சடங்கை நடத்தி ஒரு கல்லறையில் என் பெயரை எழுதினர். நான் குடும்பத்துக்கு இறந்தவள் ஆனேன். ஆனால் நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன். கிறிஸ்துவுக்காக நீங்கள் எல்லாவற்றையும் இழக்கும்போது உண்மையான சந்தோஷத்தை தடுத்து வைத்திருந்த எல்லாவற்றையும் நீங்கள் நன்மை என்பதை உணருவீர்கள். நான் இப்போது வேதாகமக் கல்லூரியில் படித்து உலகம் முழுவதும் என் சாட்சியை பகிர்ந்து கொள்கிறேன். துன்புறுத்தப்பட்ட விசுவாசிகள் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து தப்பிக்க உதவுவதற்காக நான் இரகசிய வலையமைப்புகளுடன் பணிபுரிகிறேன். நான் முப்பத்து ஏழு விசுவாசிகளுக்கு மேல் விடுதலை அடைய உதவியுள்ளேன். ஒவ்வொரு வெற்றியும் நான் எனக்காக மட்டுமல்ல, மற்றவர்களை காப்பாற்றவும் வைக்கப்பட்டேன் என்பதை நினைவூட்டுகிறது. இன்று இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள், நான் உங்களிடம் கேட்கிறேன், இயேசு இன்றும் அற்புதங்களைச் செய்கிறார் என்று நம்புகிறீர்களா? தேவன் சவுதி அரேபியாவின் மரண தண்டனையிலிருந்து ஒரு இளவரசியை விடுவிக்க முடியுமானால், நீங்கள் இன்று எதிர்கொள்ளும் எந்தவொரு அசாத்தியமான சூழ்நிலையையும் அவரால் நிச்சயம் கையாள முடியும். உங்கள் நற்பெயரை விட மதிப்புள்ளவரா? உங்கள் முழு வாழ்க்கையை விட அவர் மதிப்புள்ளவரா? ஆம், நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு அற்புதம். நம் இரட்சகரின் வல்லமையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். இயேசு இன்றும் அற்புதங்களைச் செய்கிறார். அடுத்த அற்புதம் நீங்களாக இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.